தேவனுடைய சமூகமான இஸ்ரேல் ஜனங்கள் பிழைப்பு தேடி எகிப்துக்கு போனாங்க. எகிப்துக்கு போனப்போ எகிப்து ராஜா அவங்கள வாங்கன்னு வரவேற்றான். வரவேற்று பொழப்பு கொடுத்தான் இஸ்ரேல் ஜனங்களுக்கு. சரின்னு எகிப்து தேசத்தில் இருக்கும்போது அவங்க நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கப்ப இவங்க நினச்சிக்கிட்டாங்க, ஆண்டவருடைய நம்ம ஆண்டவர் நமக்கு ஒரு தேசத்தை தரேனாரு, 400 வருஷம் ஆகி போச்சு, இன்னும் இப்படியே போய்கிட்டே இருக்கிற அவங்க கவலைப்படுறாங்க. அப்போ மோசே வழியை வந்து இது இஸ்ரேல் ஜனங்களை மீட்கிறதுக்கு தேவன் வந்து அனுப்பி விடுறாரு. ஆனால் அந்த ராஜா இப்போ என்ன சொல்கிறான், நீங்கள் எங்களுக்கு அடிமையாக தான் இருக்கணும், உங்களுக்கு நாங்கள் வந்து வாழ வைக்கிறதுக்கு இடம் கொடுத்தோம்ல, உங்களுக்கு வாழ்கிறதுக்கு வாழ்க்கை கொடுத்தோம்ல, சாப்பாடு கொடுத்தோம்ல, அதனால அடிமையாக இருக்கணும், உங்களை விட்டுட்டா நான் எனக்கு அடிமை இல்லாமல் நான் பாடுபடுவேன்னு அவங்க விடவே இல்லை. யார்? எகிப்து ராஜா. ஆனாலும் தேவனோட கட்டளைப்படி அவங்க அந்த தேசத்தை விட்டு வெளியேறுறாங்க. ஏன்னா அந்த எகிப்து ராஜாவுக்கு ஏகப்பட்ட வாதைகளை கொடுத்தாரு, நிறைய துன்பங்களை கொடுத்தாரு. அப்படியே விட்டுட்டு அந்த ஜனங்கள் வெளியேறி போனதுக்கப்புறம் பேசாமல் இருந்திருந்தானா அவனு பொழைச்சிருப்பான், அவங்க ஜனங்களும் பொழைச்சிருக்கும். கடலில் மூழ்கடிக்கப்படாமல் தப்பிச்சு வந்திருப்பாங்க. ஏன்னா தேவனுடைய நீதிக்கு கட்டுப்படாமல் அவன் எதிர்த்து நின்னான். தேவ பிள்ளைகளை நான் பிடிச்சி வச்சுக்குவேன், உங்களை அடிமையாக வச்சுக்குவேன்னு. இதே கதை தான் இப்போ இந்த தேவ அக்னி சபைங்கிற பேர் நடத்துகிற தேவடியா சபையில் நடக்குது. எப்படி அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து வயிற்று பொழப்புக்காக எகிப்து தேசத்தில் போய் தஞ்சம் இருந்து அடிமையானாங்களோ, அதே மாதிரி இப்போ பரலோக ராஜ்யத்துக்கு போயிடலான்னு சொல்லி இந்த உசிலம்பட்டி கருணாகரன் பேசுகிற வீடியோவை கேட்டு அதில் போய் விழுந்துடுறாங்க. ஆனால் அவன்கிட்ட போகிறப்ப பேசும்போது எப்படி பேசுவான், வாங்க நம்ம தான் தேவ பிள்ளைய, தேவோட ஆவி நமக்குள்ளே இருக்குது, நம்ம ஆண்டவருக்குள்ளே போயிடுவோம், வாங்க வாங்கன்னு கூப்பிடுவான். போகிறப்ப வரவேற்று சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பான். அங்கே போனதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் அவனுக்கிட்ட நீங்கள் அடிமையாக இருக்கீங்கன்னு. சரி, அடிமையாக இருக்கோம், இவனை விட்டு நம்ம வெளியில் போயிடலாம், எகிப்தை விட்டு எப்படி கானான் தேசத்துக்கு போனாங்களோ அதே மாதிரி இந்த சபையை விட்டு நம்ம வெளியேறலான்னு சொன்னால் அவன் அவனோட சுயரூபத்தை காட்டுவான். சுயரூபத்தை காட்டுறது எப்படி, வெளியில் போனவங்களாம் போகட்டும், ஃபாரோன் வந்து போகட்டும்னு விட்டுட்டு எப்படி பின்னாடியே அவங்கள விரட்டிட்டு வந்தானோ அதே மாதிரி இந்த தேவடியா சபையை விட்டு ஒருத்தவன் வெளியில் போயிட்டானா இவன் காலுக்கு மேலே கால் பண்ணி அவனோட அல்ல கையில் உள்ள கையில் வச்சு அவன் குடும்பம் கோத்திரம் அவன் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அம்மா அப்பா தாய் பிள்ளை எல்லாத்தையும் எப்படி திட்டினானோ அதே மாதிரி திட்டிக்கிட்டே இருப்பான். இது என்னன்னா, இஸ்ரேல் ஜனங்கள் போயிட்டாங்கன்னு அவன் பார்த்தாம இருக்க மக்களை வச்சு ராஜ்யத்தை நடத்தியிருந்தானா அவன் பொழைச்சிருப்பான். இவன் விரட்டிக்கிட்டு வர்றான் அவங்களை பின்னாடியே. விரட்டி இருந்த கடவுள் என்ன செஞ்சாரு, கடைசியில் கொண்டு வந்து கடலில் மூழ்கடிச்சு கொன்னாரு. அதே நிலைமை தான் இப்போ இந்த PAUL TV கருணாகரனுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லா யோசனை பண்ணுங்க. 4 மாதத்துக்கு முன்னாடி வரையில் இருந்த ஒரு சென்னை கோவிந்தராஜுங்கிற ஆள் இந்த சபை சரியில்லை, இவன்ட்ட நம்ம அடிமைத்தனமாக இருக்கோம், இவனை விட்டு வெளியேறலாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி அவன் வெளியேறான். வெளியேறிட்டானே இவன் பேசாமல் விட்டுருந்தானா இவனுக்கு பிரச்சனை இல்லை. யாருக்கு? இந்த உசிலம்பட்டி கருணாகரங்கிற பாம்புக்கு. இவன் என்ன பண்ணுறான், பின்னாடியே துரத்திட்டு போகிறான். எது? அவன் சேனைகளெல்லாம் கூட்டிக்கிட்டு, சேனையில் கூட்டிக்கிட்டு அவன்ட்டு யுத்தத்துக்கு போய்கிட்டு இருந்தான். யுத்தத்துக்கு போய் இப்போ என்ன ஆகி போச்சு? நடுக்கடலில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கான். எப்படி மூழ்க அடிக்கிறதுக்கு எப்படி மூழ்கடிக்க கொல்லப்பட்டானோ ஃபாரோனும் அவனோட கூட்டத்தாரும், அதே மாதிரி இப்போ கருணாகரனும் அவன் கூட்டத்தாரும் நடுக்கடல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கேஸ் ஃபெயில் ஆயிடுச்சு டோட்டலாக. ராஜு இவன் மேலே ஏகப்பட்ட செக்ஸு டார்ச்சர் கேஸ் இருக்குது. இவன் எத்தனை பேர்த்த வந்து டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்தினான்னு அதெல்லாம் இருக்குது. இந்த சூழ்நிலையில் இருக்கப்ப இந்த பாரோன் வந்து மனம் திரும்பி பின்னாடி போகனாலும் முடியாது, எது கரையேறவும் முடியாது, அவன் தேசத்துக்கும் போக முடியாது. நடுக்கடலில் இருக்க மாதிரி இன்னைக்கு சூழ்நிலைக்கு இந்த கருணாகரை மாட்டிக்கிட்டான். ஏன்னா கேஸ் ஃபுல்லாக ஃபைல் ஆயிடுச்சு. இவனும் இவனோட கூட்டத்தார் எல்லாரும் இப்போ மூழ்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால தப்பிச்சு தப்பிச்சு ஓடி போய் சாபத்திலிருந்து விடுதலையாவது எப்படி? என் முட்டாப்பையில பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கறது ஆண்டவர் வந்தார். சாபம் வாங்கினது யார் தெரியுமா? சாபம் வாங்கினது லூசிபருக்கு சாபத்தை கொடுத்தாரு. ஆதாம் ஏவாள் மேலே பாவம் தான் இருந்தது. பாவத்துக்காக தன் உயிரை கொடுத்து காப்பாற்ற தன் குமாரன் அனுப்பி மீட்டுக்கிட்டாரு. ஆனால் சாபம் வாங்கின லூசிபரை மீட்கிறதுக்காக ஏசிங்க வந்தார். ஏண்டா முட்டா பயலே, சாபத்திலிருந்து எப்படி விடுதலை கிடைக்கணும்? நீ வந்து நேற்று பிரேயர் எடுத்துக்கிட்டு இருக்க உன் தங்கச்சி வீட்டில் போய். என் முட்டா பயலே, சாபத்துக்கு ஏன்னா விமோச்சனமாக இல்லை. ஏன்னா சாபத்தை அவனாக வாங்கிக்கிட்டான். அதுக்கு காரணம் என்ன? சாபம் வாங்கினதுக்கு பெருமை, தாங்குற அகங்காரம், அதிகாரம். நமக்கு கீழே எல்லாம் இருக்காங்கன்னு கடவுள் மாதிரி நீ உட்காந்துருந்த, நீ கடவுள் ஆயிட்ட. கடவுள் ஆனது லூசிபரா நீ ஆயிட்ட. லூசிபரவே கடவுளை ஏற்றுக்கிட்ட. சாபத்துக்கு விமோச்சனம் இல்லை, சாபத்துக்கு மரணம் தான். மரணம் தான் உனக்கு தண்டனை. பாவத்திலிருந்தா விடுதலை கிடைக்கும், சாபத்தில் இல்லை. சாபங்கிறது நீ மற்றவங்களால கடவுளால் வாங்கிக்கிட்டவன் யார்? லூசிபர். கடவுள்கிட்ட இருந்து வார்த்தையை வாங்கிக்கிட்டவன் தான் இந்த லூசிபர் சாத்தான். இப்போ கோவிந்தராஜுங்கிற ஆவியானவர்கிட்ட இருந்து இந்த கருணாகர சாபத்தை வாங்கிட்டான். சாபத்தை வாங்கினான். இவனா வந்து போய் என்னை சாபிங்கன்னு சொல்லலை, சாபத்தை போய் வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்து இப்போ கடலில் மூழ்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் மொத்தத்துக்கு எல்லாருமே. யார்? ஃபாரன் எப்படி அவன் கூட்டத்தாரோட கடலுக்குள்ளே மூழ்கடிக்கு கொல்லப்பட்டானோ அதே மாதிரி கூட்டத்தோட மூழ்கடிக்கப்பட போறீங்க நீங்களும் உங்கள் கூட்டத்தாரும். இதை எச்சரிக்கையாக சொல்கிறேன், மனம் திரும்பிக்குங்க. என்கிட்ட சொன்னீங்கள, டேய் டேய் பொண்டுக இயேசு. ஏய் பாஸ்கர், உனக்குள்ளே இருக்கவே பொண்டுக இயேசு, எனக்குள்ளே இருக்க வந்தால் உண்மையான இயேசுன்னு சொன்ன நான் உன்கிட்ட சொன்னல, டேய் உன்கிட்ட ஆண்டவரில் இல்லை, உனக்குள்ள பெருமைக்கார நாராயணன் இருக்கியா? நாரத உனக்கு எப்போ பார்த்தாலும் நாராயணா நாராயணான்னு உனக்கு துதி பாடுறது உனக்கு பிடிச்சிக்கிச்சு. லூசிபர் மேலே போய் உட்காந்துக்கிட்டான் உன் மேலே, உனக்கு பெருமை வந்துருச்சு. இப்போ தெரியுதா? ஆண்டவர் யாருக்குள்ளே இருக்காரு? யாருக்குள்ள பொண்டுக இயேசு விளையாடிக்கிட்டு இருக்கியா? எந்த இயேசு உனக்குள்ளே இருக்கான்னு இப்போ தெரியுதா? இனியும் தெரிய வைக்கிறேன். ஒரு மாதம் கேப்பில் இருந்திருக்கேன், இனியும் கண்டினியூவாக வருவேன். என்னடா டேய் டேய் சாபத்தை பெற்றவ கருணாகரா, சாபத்தை யார் யார்கிட்ட வாங்கின? கொல்லங்கோடு பாஸ்கர்கிட்ட வாங்கினேன், சிங்கப்பூர் குருசாமி கிட்ட வாங்கினேன், சென்னை கோவிந்தராஜ் கிட்ட வாங்கினேன், ஊட்டி பிரான்குழி ஃபேமிலி கிட்ட வாங்கினேன், போடி சத்தியமூர்த்திட்ட வாங்கியிருக்கேன். இனி எத்தனை பேர்த்திட்ட நீ வாங்கிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியும். இனி வந்துக்கிட்டே இருக்கும். நீ அவ்வளவுதான், மூழ்கிக்கிட்டு இருக்க, மூழ்கிக்கிட்டு இருக்க. நீ மட்டும் இல்லை, உன் கூட்டத்தாரோட அடுத்தடுத்து வர என்ன நிறைய தருவேன் உனக்கு.